எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருப்பத்தூரில் இருக்கோம். திருப்பத்தூரில் வந்து அப்படியே ஒரு ஒர்க் விஷயமா வந்தேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு வந்து தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், நிறைய வெரைட்டி ரைஸ்லாம் வந்து வச்சுருக்காரு. நாற்பது ரூபாய்க்கு தான். புதுப்பேட்டை ரோடு ரவுண்டானா சொன்னீங்கன்னா வந்து எல்லாருக்குமே தெரியும். கேட்டிங்கன்னா அங்கே சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து வயிறார வந்து வாங்கி சாப்பிடுங்க.
முட்டை வைக்கணுமா?
ஆ ஆமாம், பார்சல். சாம்பார் சாதமெல்லாம் கிடையாதா?
சாம்பார் சாதம் போடலங்க, போடணும்.
ஓகே. வாவ், சூடாக இருக்குதா?
சுட சுட இருக்குது.
அதெல்லாம் வெரைட்டியா? அதெல்லாம் வெரைட்டியா?
கட்டி வைக்கிற ஏன்னா சாப்பாடு நிறைய பேர் வந்துடுவாங்க, கொடுக்க முடியறதில்ல அந்த டைமுக்கு.
ஓ சரி சரி
அதனால தான் அஞ்சு அஞ்சு கட்டி வச்சிருக்கேன்.
சரி சரி. Thanks. Sir முட்டை வேணுமா? முட்டை வேணுமா? முட்டை. ஐயோ பஸ் ஃபோன் எடுத்து வரல, ஸ்கேன் பண்ணி.
வித் எக்கோடையா?
With egg.
Wow,
வெங்காயம், ஒரு முட்டை, அடுத்தது பார்த்தீங்கன்னா சட்னி. இது வந்து புதினா சட்னி.
சட்னி வச்சுருக்காங்க.
எஸ், மொத்தமாக சேர்த்து
இதெல்லாம் போட்டிருக்காங்க. பேர் என்ன? சோயா பீன்ஸ் தானே?
சோயா பீன்ஸ், பட்டாணி,
சோயா பீன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. பட்டாணி போட்டிருக்காங்க. ஸோ
பீன்ஸ், கேரட், இது எல்லாமே சேர்த்து தேர்ட்டி ருபீஸ்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா தானா? So veg rice. மக்களே, நான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன். சரியாக இருந்துச்சு சாப்பாடு. முப்பது ரூபா தான் நான் வாங்கினது வெஜ் ரைஸு. இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் வந்து பயங்கரமாக வந்து க்ரௌடு அதிகமாகிடுச்சு. ஸோ வந்து சரியான ஒரு இதுதான் சாப்பாடு தான். ஸோ மதிய டைமில் யார் யார் கம்மி காசு இருக்கோ அவங்களாம் வந்து இங்கே வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் விளாகில் மீட் பண்ணுறேன். பாய்.